ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல மயிலாடுதுறை மாவட்டத்தோட சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல சீர்காழி தொகுதிக்குட்பட்ட கொள்ளிடம் கடைவீதி மற்றும் பேருந்து நிலையம் பகுதிகளில் மக்களை சந்திச்சாரு. வழி நெடுக திரண்டிருந்த மக்கள் ரோஜா மலர்களை தூவி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை வரவேற்றாங்க. இருபுறமும் திரண்ட மக்கள் வெள்ளத்தை பார்த்து கையசைத்தபடி பொதுச் செயலாளர் அவர்கள் போனாரு. மயிலாடுதுறை அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமையில அதிமுக நிர்வாகிகள் பிரம்மாண்ட ஆளுயர மாலைய பொதுச் செயலாளருக்கு அணிவித்து மகிழ்ந்தாங்க. சீர்காழி சட்டமன்ற தொகுதியில உரையாற்றிய பொதுச் செயலாளர் மயிலாடுதுறை மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்ததே இந்த எடப்பாடி பழனிசாமி தான். 6 மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்ததே இந்த விவசாயி முதலமைச்சர் தான். ஸ்டாலின் அமைச்சரா இருந்தப்போ இந்த பூமியை கெடுப்பதற்காக ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாரு. ஆனா அதை தடுத்து நிறுத்தி பூமியை காக்க டெல்டா பகுதிய வேளாண் பாதுகாப்பு மண்டலமா நான் அறிவிச்சேன். இனி எந்த கொம்பனாலையும் உங்க நிலத்தை யாராலையும் பிடுங்க முடியாது அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசினாரு. தன்னோட குடும்பத்துக்கு மட்டும்தான் ஸ்டாலின் நல்லாட்சியை தராரு, நாட்டு மக்களுக்கு இல்ல. பள்ளி மாணவர்களுக்கான சீருடைய நான் தான் தேர்வு செஞ்சேன். அண்ணா திமுக ஆட்சியில தான் நிறைய ஆரம்ப பள்ளிகளை திறந்தோம், அதிகமான மேல்நிலை பள்ளிகளை திறந்தோம், மக்களின் கோரிக்கைகளை ஏத்து மேல்நிலை பள்ளிகளை கட்டி கொடுத்தோம். இந்தியாவிலேயே பட்டப்படிப்பு அதிகமா பயிலும் மாநிலம் தமிழ்நாடு. உயர்கல்வி அதிகம் பேர் பயில காரணமான அரசு அதிமுக அரசு. ஒரு 5 ஆண்டுக்குள்ள 2 முறை விவசாய கடன்களை தள்ளுபடி செஞ்ச அரசு அண்ணா திமுக அரசு. இந்தியாவிலேயே வறட்சிக்கு நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 12,000 கோடி ரூபாய் நிவாரணம் அளிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டாஸ்மாக் மூலமா 10 ரூபாய் பாலாஜி உதவியோட வருஷத்துக்கு 5,400 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கிற அரசு திமுக அரசு அப்படின்னு பேசினாரு. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது திமுக அரசு. ஆனா கச்சத்தீவை மீட்க சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றியவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கூட்டணி வேற கொள்கை வேற, திமுக கூட்டணி கட்சிகளோட கொள்கை எல்லாம் ஒன்னா இருக்கா அப்படின்ற கேள்வி எழுப்பினாரு. சீர்காழி தொகுதிக்கு அதிமுக ஆட்சி காலத்துல செய்யப்பட்ட பல்வேறு பணிகளை பட்டியலிட்டு பேசினாரு. அதுக்கப்புறமா பூம்புகார் தொகுதியை நோக்கி பொதுச் செயலாளரோட வாகனம் புறப்பட்டுச்சு. பூம்புகார் போற வழியில இளைஞர்கள் அவரை பார்க்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வாகனத்துல இருந்து இறங்கி அவங்கள அரவணைச்சு உரையாடினாரு.
அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே வேலை வாய்ப்பை உருவாக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்னு உறுதியளிச்சாரு. பூம்புகார்ல மக்கள் வெள்ளத்துக்கு நடுவு பேசிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மீனவர்களுக்கு மீன்பிடி தடை காலத்துல உதவி தொகையை 2000 ரூபாயில இருந்து 5000 ரூபாயாக உயர்த்திய அரசு அதிமுக அரசு அப்படின்னு சொன்னாரு. காவிரி நதிநீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு காரணமா இருந்தது அண்ணா திமுக அரசோட ஆட்சிதான் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பூம்புகார் தொகுதிக்கு அதிமுக ஆட்சியில செய்யப்பட்ட திட்டங்களை, பணிகளை பட்டியலிட்டாரு. திமுக ஆட்சியோட கொடுமைகளை சுட்டி காட்டி பேசினாரு. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மக்கள் விரோத ஆட்சி தேவையா? வஞ்சிக்கின்ற ஆட்சி தேவையா அப்படின்னு பொதுச் செயலாளர் மக்களை பார்த்து கேட்டாரு. ஒரு சேர மக்கள் எல்லாரும் திமுக அரசு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில தன்னோட எழுச்சி உரைய பொதுச் செயலாளர் பேசினாரு. மயிலாடுதுறையில கூடியிருந்த மக்கள் கூட்டத்துக்கு நடுவே திமுக ஆட்சியில நடைபெறும் அக்கிரமங்களை, அநியாயங்களை பட்டியலிட்டு பேசினாரு. மயிலாடுதுறைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல செய்யப்பட்ட பணிகளை எடுத்து சொன்னாரு. மக்கள் ஓங்கி குரல் எடுத்து இரட்டை இலை ஆட்சி மறுபடியும் அமையும் அப்படின்னு சொன்னாங்க. திமுக ஆட்சிய தமிழ்நாட்டில இருந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒத்த கருத்துடைய கட்சிகளோட ஒன்றிணைந்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு அதிமுக ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அதிமுகவின் சின்னமாம் இரட்டை இலைக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் ஆதரிக்க வேண்டும் என்று கூறி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற முழக்கத்தை 3 முறை அவர் சொல்லினாரு. அவர் சொல்ல சொல்ல ஆர்ப்பரித்த வெள்ளமாய் மக்களும் ஓங்கிய குரல்ல அதையே திரும்ப சொன்னாங்க.
மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.
புரட்சி தமிழர் பாய் பாய் ஸ்டாலின் சொல்ல மக்களும் பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சத்தமா சொன்னாங்க.
Bye bye Stalin.
புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல மக்களோட பேராதரவுல நாம பாக்குறது எல்லாம் 2026ல தமிழ்நாட்டுல மலர போகும் இரட்டை இலை ஆட்சிதான்.
ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.